ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பாசிப்பருப்பு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அந்த மாதிரி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் அளவு எடுத்துக்கிடலாம். நான் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். அதை எடுத்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு ஊற வச்சிங்கன்னா சூப்பராக ஊறி வந்துடும். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காதீங்க, அதில் இருக்க தண்ணியே போதும். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ஸ்பூன் கூட கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் காய வச்சுக்கோங்க. சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டு எடுத்துக்கிடலாம். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் இல்லைனா மூணு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. லட்டே செய்ய தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி ஈஸியாகவே செய்ய முடியும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப வேகணுங்கிறது இல்லை, இது அளவாக ரொம்ப அதிகமாகவும் எண்ணெயும் குடிக்காது. இந்த பாருங்கள், எண்ணெயே குடிக்கலை, சூப்பராக வந்திருக்கு. கையில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அதே இன்னொரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நான் பாதாமும் கொஞ்சம் கருப்பு முந்திரி வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பும் இல்லை நார்மல் திராட்சை பழம் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, அதனால் பாதாம் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பாதாமை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது வறுத்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு கப் பாசிப்பருப்புக்கு முக்கால் கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எம்மியாக இருக்கிறதுக்காக, கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து சுகரும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், சுகரும் அதிகமாக சேர்க்கலை. நீங்கள் ஒன்றரை கப்பு கூட சுகர் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப்பு தான் சேர்த்துருக்கேன். ஒன்றரை கப்பு சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். இதை விட இனிப்பாக இருக்கும். நான் சேர்த்தது கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்துச்சு. இனிப்பு மட்டும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சுகர்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பாசிப்பயிறு லட்டுகளை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கிற பாதாம் முந்திரி எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டியே வந்துடும். பாருங்கள், சீனி பாகு எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பராக வந்திருக்கு. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா அந்த மாதிரி உருண்டையாக லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். இது குழந்தைங்களும் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சூப்பராக சாப்பிடுவாங்க. ஈஸியாக டக்குன்னு செய்ய முடியும் இந்த ஸ்வீட்டு. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.